தமிழகத்தில் நடைபெற்று வரும் திராவிட மாடல் ஆட்சியை மக்களிடத்தில் கொண்டு செல்லும் வகையில் மக்களிடத்தில் 4 ஆண்டு சாதனை மற்றும் ஒன்றிய பாஜக அரசு இழைக்கும் துரோகங்களை கூறி திமுகவில் உறுப்பினர்களை சேர்த்தனர். ஓரணியில் தமிழ்நாடு என்று தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என திமுக தலைவர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா அன்னியூர் கிராமத்தில் வீடு வீடாக சென்று திமுக செய்த சாதனைகள் மற்றும் மகளிர் உரிமை தொகை மற்றும் மகளிர் விடியல் பயணம் போன்ற சாதனைகளை சொல்லி உறுப்பினர்களை சேர்த்தனர். மேலும் ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு இழைக்கும் துரோகங்களை தொகுதி மக்களிடத்தில் எடுத்துரைத்து திமுகவில் சேர விருப்பம் உள்ளதா என விசாரித்து உறுப்பினர்களை சேர்த்தனர்.
தலைவர் உனக்கு இந்த 1000 ரூபாய் பணம் வருதா?
ம்.
வருது. ஆட்சியெல்லாம் பிடிக்குதா? பிடிக்குது. ஏதாவது குறை இருக்கா?
எதுவும் இல்ல.
ரைட்டு. வந்து இந்த டெல்லியிலேருந்து மோடி 100 நாள் வேலைக்கெல்லாம் பணம் கொடுக்காம இந்த சிரமப்படுத்துறாருலாம் தெரியுதா உனக்கு?
ஓ!
தெரியுதா?
சரி.
சரி. அப்புறம் வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய மண் மொழி மானம் காக்க ஸ்டாலினை விட்ட ஆள் இல்லைன்னு உனக்கு புரியுதா?
ம்.
புரியுது இல்ல?
ம்.
திமுக நீ ஏற்கனவே உறுப்பினரா?
ஆமா. ஆமா.
ஆமா, ரைட்டு. அவர் உங்க வீட்டுக்காரரு, அவர் உறுப்பினர்.
அவ்வளோதான்.
சரி, ரைட்டு. வச்சுக்க. ஒட்டி நான் ஒட்டிடலாம். இந்தா வச்சுக்கோ. கையால பிடி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.